ஒரு சென்ட் இடத்தில் one B H K cooling sheet வீடு கட்ட எவ்வளவு செலவாகும், எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வாங்க வேண்டும், அதனுடைய விலை எவ்வளவு, மொத்த செலவு எவ்வளவு, எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும், வீட்டை தவிர தண்ணீர் தொட்டி கட்ட எவ்வளவு செலவாகும், காம்பவுண்ட் கட்டி கேட் வைக்க எவ்வளவு செலவாகும், கழிவு நீர் தொட்டி செப்டிக் டேங்க் கட்ட எவ்வளவு செலவாகும் என்று ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்க்கலாம். வீட்டின் அறைகள்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம், பத்துக்கு பதினொன்று ஒரு ஹால், ஆறுக்கு எட்டு ஒரு கிச்சன், ஆறுக்கு நாலு ஒரு டாய்லெட் பாத்ரூம். இந்த அளவுகளை கொண்ட ஒரு கூலிங் சீட் வீடு கட்ட சிமெண்ட் எழுபது பேக் தேவைப்படும். ஒரு பேக் சிமெண்ட் முந்நூறு ரூபாய் என்றால் எழுபது பேக் சிமெண்டிற்கு இருபத்தி ஓராயிரம் ஆகும். கருங்கல் ஐந்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் மூவாயிரத்தி அறுநூறு என்றால் ஐந்து யூனிட் கருங்கல்லிற்கு.